விநாயகர் சிலைகளை கரைக்கணும் அப்படின்னா கட்டணம் வசூலிக்கப்படும் அப்படின்னு கலெக்டர்களுக்கு தென்மண்டல பசுமை தீர்ப்பாயம் ஒரு உத்தரவு ஒன்று போட்டிருக்கு. இது வந்து சென்னையில் இருக்கக்கூடிய புதுப்பேட்டையை சேர்ந்த ஹரிஹரன் என்பவர் வந்து ஒரு வழக்கு ஒன்று தொடர்றாங்க. எங்கன்னா இந்த தென்மண்டல பசுமை தீர்ப்பாயத்தில். ஸோ அதை விசாரித்த அந்த அதிகாரிகள் வந்து ஃபஸ்ட்டு அந்த தூய்மையான நிலங்க நீர்நிலைகளில் வந்து விநாயகர் சிலையை கரைக்கிறதுனால அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள்லாம் சொல்லி இது வந்து கரைக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி அந்த தீர்ப்பாயத்திலும் ஒரு இது கொண்டு வராங்க. ஸோ இப்போ வந்து அதை முன் வச்சு இப்போது இப்படி ஒரு வசூலை கட்டண கட்டணத்தை வந்து வசூல் பண்ணணும் அப்படின்ற ஒரு உத்தரவை கொடுத்துருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
அதாவது விநாயகர் ஊர்வலம், விநாயகர் வழிபாடை முடக்கக்கூடிய ஒரு செயல், அதற்கு முன்னோட்டமாக இது போல் விஷயங்களை தான் அவங்க செய்கிறாங்கன்னு பார்க்குறோம். இந்த விநாயகர் சிலைகளை வைத்து வழிபடக்கூடிய இந்த இந்த பெரிய நிகழ்ச்சிகள் எல்லாம் ஒருங்கிணைக்கப்படுவது இங்கே குறிப்பாக தமிழகத்தில் பெரிய அளவு இதை கொண்டு போனது வந்து இந்து முன்னணி தான். இந்து முன்னணியுடைய நிறுவன தலைவராக இருந்த திரு ராமகோபாலன்ஜி அவர்களுடைய முயற்சியினால தான் எந்த விநாயகர் சிலை இங்கே உடைக்கப்பட்டதோ தெருவுக்கு தெரு, ஊருக்கு ஊர், சந்துக்கு சந்து விநாயகர் சிலையை வைத்து மக்கள் வழிபடக்கூடிய வகையிலே இந்த தமிழகத்தையே மாற்றி அமைத்தவர். எப்படி மகாராஷ்டிராவில் சுதந்திர போராட்ட காலகட்டத்திலே ஒரு சுயராஜ்யத்தை பற்றி பேசிய சுதந்திர போராட்ட வீரர் திலகர் அவர்கள் வீட்டிலே கொண்டாடக்கூடிய இந்த விநாயகர் அந்த நிகழ்வை வந்து நாட்டு மக்களிடையே கொண்டு வந்து தெருவிலே கொண்டாடி அதன் மூலம் பிரிட்டிஷுக்கு எதிராக ஒரு மாபெரும் போராட்டத்தை முன்னெடுக்கக்கூடிய ஒருங்கிணைக்கக்கூடிய வேலையை செய்தாரோ, அதே போல் இங்கே திராவிட மண்ணிலே இந்து விரோத செயல்களை தொடர்ந்து அரங்கேற்றி வரும் இந்த திராவிட கூட்டங்களுக்கு ஒரு பதிலடியாக, அவர்களுக்கு புரியும்படியாக இதை மிகப்பெரிய இந்து எழுச்சி பேர் விழாவாக கொண்டு போனது வீரத்துறவி ராமகோபாலன் அவர்கள். இப்போ ஒவ்வொரு ஆண்டும் பார்த்திங்கன்னா ஒரு கட்டத்தில் இந்து முன்னணி மட்டுமே வைத்திருந்த விநாயகர் சிலை இப்பொழுது தெருவுக்கு தெரு அங்கே இருக்கக்கூடிய அசோசியேஷன், அப்பார்ட்மெண்ட்டில் இருந்தாங்கன்னா அவங்க அந்த அசோசியேஷன், இது மாதிரி பல கமிட்டிகள் வந்து அங்கங்கே விநாயகர் சிலைகளை வைத்து வழிபடுவதை பார்க்குறோம். பிறகு விசர்ஜன ஊர்வலம் நடக்கும். இங்கே சென்னையில் வந்து கடற்கரையில் ரெண்டு மூணு பாயிண்ட் கொடுப்பாங்க, அங்கே கரைப்பாங்க. இது ஆரம்பத்தில் சின்ன லெவலில் நடந்தது. இப்பொழுது வந்து பெரிய ஒரு பேர் விழாவாக எங்கே பார்த்தாலும் நடக்குது. சிலைகளுடைய எண்ணிக்கை அதிகமாகிவிட்டது. இதை எப்படி தடுக்கலாம்? குறிப்பாக இந்துக்கள் வந்து இந்த ஜாதி வேறுபாட்டை இதெல்லாம் உடைத்து ஒன்றாக கூடிவிடக்கூடாது அப்படிங்கிறதுல இந்த திராவிட கூட்டங்களுக்கு எப்பொழுதுமே ஒரு ஒரு வருத்தம் உண்டு. இது இவங்கெல்லாம் இதெல்லாம் கடந்து மற்ற இடத்துலலாம் வந்து ஜாதி பிரச்சனை இருக்குது, ஆனால் இந்த விநாயகர் ஊர்வலத்தில் இல்லை, எல்லா விதமான ஆட்களும் அதில் இருக்கிறாங்களே. இன்னும் சொல்லப்போனால் இந்த விநாயகரே அந்நிய கடவுள், ஒரு வடநாட்டிலேருந்து வந்தவர், குலதெய்வம் அந்த சிறு தெய்வம் இதுதான் நம்மளுடைய கடவுள், விநாயகர் கணேஷ் சதுர்த்தி எல்லாம் வந்து வடநாட்டு விழா, அப்படியெல்லாம் நாம் பிரச்சாரம் செய்தால் கூட சாதாரண ஆட்கள் குப்பத்திலிருந்தும் கொண்டாடுகிறார்கள், கோபுரத்தில் இருக்கிறவனும் கொண்டாடுறானே, இதை எப்படி முடக்குவது அப்படிங்கிறத ரொம்ப நாளாக யோசித்து அவங்க கழிவறையில் உட்காந்து யோசிக்கிறப்ப கிடைச்ச அந்த ஐடியா தான் சிலைகளை நீங்கள் அங்கங்கே நிறுவுறதுல எண்ணிக்கையை குறைக்கணும். அதற்கு போலீஸ் வந்து என்ஓசி உங்களுக்கு கொடுக்காது. போன தடவை நீங்கள் அங்கே சிலை வச்சிங்கன்னா அடுத்த தடவை அங்கே வைக்கிறதுக்கு சொல்ல மாட்டாங்க. கரெக்டாக அங்கே வந்து டிராஃபிக் பிரச்சனை வருது, நீங்கள் ஊர்வலம் நடத்தணும், பத்து நாள் நீங்கள் வச்சு பூஜை பண்ணுறீங்க, அதனால் அங்கே பிரச்சனை வருது அப்படின்னு இருப்பாங்க. நீங்கள் போகிற இடத்துல ஸ்கூல் இருக்குது, இதுக்கு முன்னாலே இங்கே இருந்ததுங்க, அது கிடையாது, இப்போ அதனால பிரச்சனை வருது அப்படிம்பாங்க. திடீர்னு ரெண்டு ஏதாவது வேறு மதத்தை சார்ந்தவங்க அந்த பக்கத்தில் வீடு இருந்தால் பாருங்கள், மாற்று மதத்தினர் வீடெல்லாம் இங்கே வந்துருச்சு, இங்கே வந்து நீங்கள் விநாயகரை வச்சு பாட்டு பாடிக்கிட்டு இருக்கீங்க, அதனால் நீங்கள் இங்கே சிலை வைக்கக்கூடாது அப்படின்னா. ஸோ இதையெல்லாம் தாண்டி இவங்க என்னென்ன ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் சொல்கிறாங்க, அதையும் தாண்டி அங்கே எங்கெல்லாம் வச்சா கூட ஆஹா இதை இந்த விநாயகர் சிலையை செஞ்சு கொடுக்கறதுனால தானே இவனுங்க அதெல்லாம் செய்கிறாங்க, அடுத்தது அவனுங்களுக்கு வைப்போண்டா ஆப்பு அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸில் வச்சு செய்கிற, இதனால் வந்து சுற்றுச்சூழல் மாசுபடுகிறது, நீர்நிலைகள் கெடுகிறது, அதனால் நீ பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் எல்லாம் செய்யக்கூடாது, கரையக்கூடிய எளிதில் கரையக்கூடிய அந்த மண்ணால் தான் செய்யணும், இல்லைன்னா வேறு ஏதாவது உபகரணங்களால் தான் செய்யணும், இந்த வைக்கோல் இதெல்லாம் வச்சு தான் நீ ஏதாவது ஒன்று பண்ணணுமே தவிர பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸை யூஸ் பண்ணக்கூடாது. அதெல்லாம் இருந்தால் தான் முதல்ல ஜெய்ஜாண்டிக்காக பண்ண முடியும். இப்போ அதெல்லாம் பண்ணக்கூடாது, சரி அதுவும் பரவாயில்லையா அப்படின்னு இப்போ புதுசு புதுசாலாம் என்னென்னமோலாம் யோசித்து, ஸோ அதாவது சுற்றுச்சூழலுக்கு எந்தவித கேடும் வராமல் இன்னும் விதைப்பந்தாக கூடலாம் மாற்றி எல்லாம் விநாயகரை செய்யக்கூடிய, இயற்கையோடு கரைந்து விடக்கூடிய, எளிதிலே நீரில் கலைந்து விடக்கூடிய வகையில் விநாயகர் சிலை செய்கிறாங்க. ஓ, இதை செஞ்சதுக்கு பிறகும் இது மாதிரி செய்கிறானா, ஆனால் அவனுக்கு ஏதாவது ஒரு நெருக்குதல் கொடுக்கணும், நீ சைஸுக்கு அதிகமாக கொடுக்குற, நீ யார் யாருக்கெல்லாம் விநாயகர் சிலை செய்து கொடுக்குறாய் அந்த லிஸ்டெல்லாம் கொடு. ஏன்னா அடுத்த தடவை அவனை மிரட்டி நீ இந்த சிலையை வைக்கக்கூடாது. அதாவது ஒரு இயக்கமாக இருந்தாங்கன்னா பக்கத்தில் போகிறதுக்கு கொஞ்சம் பயமாக இருக்கும். தனிப்பட்ட ஏதோ ஒரு ஆர்வத்தில் போன தடவை அந்த அண்ணா வச்சாங்க, சமத்தியாக இருந்தது, நான் வைக்கிறான்டா என் ஏரியாவிலன்னு ஒருத்தன் ஆர்வத்தில் வைக்கிறான், நீ தான் வாங்குறியா அந்த லிஸ்ட்டு எங்கேருந்து வாங்குறேன்னு பார்த்துட்டு, தம்பி தேவையில்லாத வேலையெல்லாம் செய்கிற, தேவையில்லாமல் உன்கிட்ட வேறு ஏதாவது உன் மேலே கேஸ் போட்டுருவேன், இப்படியெல்லாம் மிரட்டி அவனை செய்ய விடாமல் பண்ணுறதுக்கான ஒரு ஐடியா. இதையெல்லாம் சேர்ந்து பெரிய லெவலில் நடக்குது.
சரி, இருக்கவே இருக்குது இந்த சுற்றுச்சூழல். ஏற்கனவே இந்த சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் வந்து எல்லாமே செலக்டிவாக தான் பார்ப்பாங்க, மற்ற எந்த இடத்துக்கும் போக மாட்டாங்க அவங்க. இந்து திருவிழாக்களை நடத்துறதை எப்படியெல்லாம் குறைக்கணும் அப்படின்னு, தீபாவளிக்கு பட்டாசு வெடிக்கிறியா அதனால் மாசுபட்டுரும் அப்படின்னு. இப்போ கடைசியில் பார்த்தீங்கன்னா போன தீபாவளிக்கு டைம் சொல்லியிருந்த பார்த்தீங்களா, காலையில் ஆறிலிருந்து ஏழு மணி வரை ஒரு மணி நேரம் தான் வெடிக்கணுமா.
ஆமாம்,
அதே மாதிரி ஈவினிங் ஏழுலேருந்து எட்டு மணி வரைக்கும் வெடிக்கணும். எவ்வளவு ஃபயர், அந்த ஃபயர் ஒர்க்ஸ் இண்டஸ்ட்ரி இருக்குது, எத்தனை பேர், அது எவ்வளோ பெரிய பிஸ்னஸ்ஸு, எவ்வளோ பட்டாசு வாங்குறாங்க, ஒரு மணி நேரத்துக்குள்ளார வெடிச்சிட முடியுமா? இந்த சட்டத்தை யாராலும் பின்பற்ற முடியாதுங்கிறது உங்களுக்கு தெரியும். ஏன்டா உங்களுடைய அரசியல்வாதி அவன் வந்து மண்ணாங்கட்டி தெருப்புழுதி அவனோ வரான், அவன் வரவனுக்கு வந்து பெரிய தௌசண்ட் வாலா ஒரு லட்சத்தை டென் தௌசண்ட் வாலாலாம் வைக்கிற, அப் அப்பப்போ வைக்கிற, ஏதாவது கல்யாணம் கருமாதிக்கு இந்த அரசியல்வாதி வந்தாலும் பட்டாசு வெடிக்கிறீங்க, அப்பெல்லாம் மாசுபடாதா?
டென் தௌசண்ட் வால.
இல்லை அப்போ அங்கே போகக்கூடிய நாய், பூனை, மாடு இதுங்களுக்கெல்லாம் பிரச்சனை இருக்காதா? இல்லை வயசானவங்க, நோயாளிகள், மருத்துவமனை இருந்ததுன்னா அவங்களுக்கெல்லாம் அந்த பிரச்சனை வராதா? திடீர்னு ஆட்டாமா ஒவ்வொரு விஷயத்துலையும் நான் பார்க்குறேன். குறிப்பாக இங்கே சென்னையில் இந்த மரண ஊர்வலங்கள், இறுதி ஊர்வலம் நடைபெற நாட்டு பட்டாசு வச்சு தான் வெடிக்கணும், அந்த சணல் வச்சு வெடிக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
அது எவ்வளோ பெரிய சத்தம் போடுது அந்த நேரத்தில். குறிப்பாக இது போயிட்டு போகிறதா இங்கே கண்ணம்மாப்பேட்டை இருக்குன்னா அது நிறைய சிட்டி டவுனை உள்ளே தான் வருது. பெசன்ட் நகர் போகணுன்னாலும் அப்படி தான் இருக்குது. போகிற இடத்துலலாம் பட்டாசு வெடிச்சிட்டு போகிறானே, அப்போ அதெல்லாம் என்ன பண்ணுவேன் நீ? நீ அதையெல்லாம் தடுங்கன்னு நான் சொல்லலை. இப்போ அதுவும் ஒரு சிலருக்கு இடைஞ்சலாக தானே இருந்திருக்கும். நீ அதெல்லாம் ஒன்றும் கேட்கறது இல்லை இல்லை. ஆனால் இந்துக்கள் ஒரு தீபாவளியை கொண்டாடும் பொழுது மட்டும் உனக்கு எப்படி அந்த சுற்றுச்சூழல் அந்த பிரச்சனை வருது? பொங்கலா நீங்கள் ஜல்லிக்கட்டு கொண்டாடாதீங்க, பீட்டா உடனே நீங்கள் வந்து மிருகங்களை துன்புறுத்துறீங்களா, அவன் ஒரு கேஸ் போடுவான், அதை சுப்ரீம் கோர்ட் எடுத்து இப்போ அது தடையெல்லாம் விளக்கியிருக்காங்கன்னு வைங்க. அதுக்கு வந்து இந்துக்கள் பல சட்ட போராட்டங்களை நடத்துறாங்க. அதாவது இந்துக்கள் ஒவ்வொரு விழாவையும் கொண்டாடுவதற்கு நீதிமன்றத்துக்கிட்ட தான் போய் கடைசியில் சண்டை போட்டு வாங்கணும். அதுக்கு பல வருடங்களாகும். அதுக்கு செலவு பண்ணி சொந்த காசை போட்டு அவங்க இந்த தீர்ப்பை வாங்கணும். இப்போ இந்த பசுமை தீர்ப்பை என்ன சொல்லுது, நீங்கள் கரைக்கணும்னா குறிப்பாக ஏரி, குளங்கள், ஆற்றுப்படுகைகள், முகத்துவாரங்கள் அங்கெல்லாம் கரைச்சாங்கன்னா நீங்கள் வந்து அவங்களுக்கு சார்ஜ் பண்ணுங்கள், அந்த பணத்தை வச்சு நீங்கள் அந்த சுற்றுச்சூழலை வந்து மெயின்டைன் பண்ணலாம் அப்படின்னு. ரைட்டு, கேட்குறது கரெக்டு தான். இப்போ முன்னையே நீங்கள் சார்ஜ் பண்ணிட்டீங்கன்னா அப்போ தானே அவங்க வந்து சிலை வைக்க மாட்டாங்கிறது உங்களுடைய இது. விநாயகர் சிலை வைப்பதனால தான் அந்த நீர்நிலைகளுடைய நீர் ஆதாரம் கெட்டு போகுது, சுற்றுச்சூழல் கெட்டு போகுதுன்னா வருஷக்கணக்காக அந்த ராணிப்பேட்டை அதை சுற்றி இருக்கக்கூடிய டேனரிஸ் இருக்குதா, அங்கேருந்து கழிவுகள்லாம் எங்கே போகுது? அங்கே ஏதாவது கடல் இருக்கா? கடலில் கொண்டு போய் விட்றாங்களா? கடலில் விட்றதும் தப்பு தான். அங்கேயும் பாலாத்தில் தானே கொண்டு போய் விட்டான், பாலாத்தையே பால் அடிச்சிட்டான்ல. எவனாவது போய் கேட்டிங்களா? அந்த ஒவ்வொரு நிறுவனங்களும், ஏன்னா அந்த டேனரிஸ் வச்சுருக்கிறது எல்லாமே எந்த மதத்தை சார்ந்தவங்களும் தெரியும். நீ என்னைக்காவது போய் நீ இது வந்து டேனரி உன்னுடைய இதுலேருந்து கழிவுகளை வந்து பாலாத்தையே நாசப்படுத்திருச்சு, அதனால் உனக்கு சீல் வைக்கிறேன்னு நீ ஏதாவது ஒரு கம்பெனியை போய் சீல் வச்சிருக்கியா? மாறாக இப்போ தோல் தொழிற்சாலைக்காக இன்வெஸ்ட்மெண்ட்டு இந்த திராவிட மாடல் அரசு வந்தவுடனே பெரிய அளவு இதை எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடிய அந்த வேலையை தான் அவங்க செய்கிறாங்க. தினம் தினம், அதாவது விநாயகர் ஊர்வலத்தின் போது எப்போவோ வருஷத்துக்கு ஒரு தடவை வரும், தினம் தினம் நீ நீர்நிலைகளை வந்து கெடுத்துக்கிட்டு இருக்கிய, மாசுபடுத்திக்கிட்டு இருக்கிய, இன்னும் நச்சுத்தன்மையாக ஆக்கி கொண்டு இருக்கிறாயே, இதற்கு என்னைக்காவது நீங்கள் தீர்வு கண்டு இருக்கீங்களா? ஒரே காரணம், இந்துக்களுக்கு எதிராக. ஏன்னா இந்த சட்டத்தை ஒட்டி நடக்கக்கூடியவன் இந்து தான், வேற எந்த மதமும் சட்டத்திற்கு உட்பட்டு நடக்க மாட்டான். இவனை என்ன வேணாலும் அடிக்கலாம் அப்படிங்கிறது தான் நீதிமன்றங்கள், இது போன்ற அரசு நிறுவனங்கள். பசுமை தீர்ப்பாயம், தென்மண்டல பசுமை தீர்ப்பாயம் தான் இதை சஜஷன் சொல்லியிருக்குதான். இவர்களெல்லாம் இந்துக்களுக்கு தான் பாடம் எடுப்பாங்க, மாற்று மதத்தினருக்கு கொஞ்சம் கூட இவங்க போக மாட்டாங்க அப்படிங்கிறது தான் இந்த செய்தி காட்டுகிறது. இதற்கும் இந்துக்கள் போராடி தங்களுடைய நியாயத்தை பெறுவார்கள் அப்படிங்கிற நம்பிக்கை நமக்கு இருக்குது.